ஒரு பிள்ளை பிறந்து 6 வயதில் தரம் ஒன்றுக்கு பாடசாலைக்கு சென்று சாதாரண தரத்தை பூர்த்தி செய்து உயர்தரத்தை பூர்த்தி செய்து உயர்தரத்தில் பல்கலைக்கழகத்துக்கு செல்றதுக்கு தேவையான மதிப்பெண்ணை பெறையில்லை என்ற காரணத்துக்காக மீண்டும் அந்த பிள்ளை ரோட்டில் நிற்கிது. இந்த வீதியில் நிற்கிற மாணவனுக்கு அல்லது மாணவிக்கு எங்களுடைய கல்வி சமூகமும் இலங்கையினுடைய கல்வி முறையும் கூறக்கூடிய பதில் தான் என்ன? அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம், இலங்கையில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற கல்வி முறைமையானது ஒரு வெற்றியடைந்த கல்வி முறைமையா அல்லது தோல்வியடைந்த கல்வி முறைமையா என்று சொல்லி பார்க்க போகிறோம். இலங்கையினுடைய மொத்த சனத்தொகையில 20% மாணவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்த 20% மாணவர்கள் தான் எங்களுடைய நாட்டினுடைய 100% எதிர்காலமாக காணப்படுகின்றார்கள். இந்த நாட்டினுடைய முதுகெலும்புகளாக, இந்த நாட்டினுடைய நாளைய தலைவர்களாக இந்த மாணவர்கள் காணப்படுகின்றார்கள். ஆனால் இந்த மாணவர்களுக்கு வந்து தற்பொழுது இலங்கையில ஒரு சிறப்பான அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வினைத்திறனான கல்வி முறைமை காணப்படுகின்றதா என்றால் அது என்னை பொறுத்தவரையில வந்து உண்மையில ஒரு கேள்விக்குரிய விடயமாகத்தான் இருக்குது. உயர்தரத்துக்கு தோற்றுகின்ற மாணவர்கள்ல கிட்டத்தட்ட 20% மாணவர்களுக்கு மாத்திரம்தான் பல்கலைக்கழகத்துக்கான அனுமதி கிடைக்கின்றது. மிகுதி 80% மாணவர்கள் தொடர்பாக எங்களுடைய கல்வி முறைமையானது மௌனமாக இருக்கின்றது. பாடசாலைகளில் வந்து உயர்தர பெறுபவர்கள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் தங்களுடைய பாடசாலைகளில் இத்தனை வைத்தியர்கள், இத்தனை பொறியியலாளர்கள், இத்தனை சட்டத்தரணிகள் வருகின்றார்கள் என மார்த்தட்டிக் கொள்கின்ற பாடசாலை சமூகம் தங்களுடைய பாடசாலைகளை விட்டு நீங்கி அன்றைய தினத்தில் இருந்து வீதிக்கு வருகின்ற மாணவர்கள் தொடர்பாகவும் பதில் சொல்ல வேண்டிய கடமை உள்ளவர்களாக காணப்படுகின்றார்கள். பாடசாலைகள் தாங்கள் செதுக்கிய மாணவர்களுக்கு மார்தட்டிக் கொள்கின்றது. ஆனால் அந்த பாடசாலைகளில் நின்று பல்கலைக்கழகம் செல்ல முடியாது வீதிக்கு வருகின்ற மாணவர்களை பொறுப்பில் எடுக்க தவிர்த்து வருகின்றது. உண்மையில வந்து இந்த முறைமை மாற வேண்டும். இலங்கையினுடைய கல்வி முறைமையில மிகப்பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும். ஏன் அவ்வாறான மாற்றம் ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும்? இந்த உலகினுடைய வரலாற்றை எடுத்து பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால், 150 வருடங்களுக்கு முதல் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு காருக்கும் இன்றைய காலப்பகுதியில் உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு காருக்கும் இடையில மிகப்பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்கு. 150 வருடங்களுக்கு முதல் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு தொலைபேசிக்கும் இன்று உற்பத்தி செய்யப்படுகின்ற தொலைபேசிக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கு. ஆனால் 150 வருடங்களுக்கு முதல் காணப்பட்ட பாடசாலை முறைமைக்கும் இன்று காணப்படுகின்ற பாடசாலை முறைமைக்கும் இடையில மிகப்பெரிய வித்தியாசம் ஒன்று காணப்படவில்லை. ஏன் எங்களுடைய கல்வி முறைமையானது எதிர்காலத்தை நோக்கிய ஒரு வினைத்திறனான கல்வி முறைமையாக இன்னமும் மாற்றமடையவில்லை என்பது எங்கள் முன்னே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. எங்களுடைய கல்வி முறைமையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை புள்ளிகளை மதிப்பெண்ணை அடிப்படையாக கொண்ட ஒரு கல்வி முறைமையாக இருக்கின்றது. உண்மையிலே இது வந்து மாற்றமடைய வேண்டும். பாடசாலைகளில் அனைத்து மாணவர்களும் ஒரே மாதிரியாக பார்க்கப்பட்டு அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே விதமான கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் வந்து இடம்பெறுது. ஆனால் உண்மையில வந்து ஒவ்வொரு மாணவரும் வந்து இயல்பிலே வேறுபட்டவர்கள். அவர்களுடைய திறமைகள் வேறுபட்டது, அவர்களுடைய விருப்பங்கள் வேறுபட்டது, அவர்களுடைய கனவுகள் வேறுபட்டது. இவ்வாறு பல்வேறு வித்தியாசமான குண இயல்புகளையும் விருப்பங்களையும் இலக்குகளையும் கொண்ட மாணவர்களை ஒரே மாதிரியாக கற்பிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நடைமுறையாக காணப்படுகின்றது. ஆனால் நாங்கள் நடைமுறையில வந்து அனைத்து மாணவர்களையும் ஒரே மாதிரியாக பார்த்து அனைத்து மாணவர்களையும் தனிப்பட்ட வகையிலே ஒப்பீடு செய்கின்ற ஒரு சமூகமாக காணப்படுகின்றோம். நீரில் வாழ்வதற்காக படைக்கப்பட்ட மீன்களை வந்து எப்பொழுதும் நாங்கள் நிலத்திலே வாழ்வதற்காக பழக்கப்படுத்த முடியாது. அதே போல சில இயல்பான மாற்றங்களுடன், இயல்பான வித்தியாசமான திறமைகளுடன் உள்ள மாணவர்களை நாங்கள் ஒரே மாதிரியாக பார்த்து அவர்களை ஒரே திசையிலே நெறிப்படுத்த முடியாது, வழிப்படுத்த முடியாது. பாடசாலைகளிலே தற்பொழுது காணப்படுகின்ற மாணவர்களுக்கான பாடச்சுமைகளை குறைத்து மாணவர்களுடைய சிந்தனையை அதிகரித்து புத்தாக்கம், புதிய கண்டுபிடிப்புகள் தொடர்பாக மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும். மாணவர்களுக்கு புதிய சிந்தனைகளை, புதிய திறன்களை, புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுப்பதற்கான வெளிகள் உருவாக்கப்பட வேண்டும். பாடசாலைகளில் தொழில் வழிகாட்டி மையங்கள் அமைக்கப்பட வேண்டும். கரியர் கைடன்ஸ் தொடர்பான பயிற்சி பட்டறைகள் நடாத்தப்பட வேண்டும். ஒரு மாணவன் கணித பாடத்தில் திறமை உள்ளவராக இருப்பார், இன்னொரு மாணவன் விஞ்ஞான பாடத்தில் திறமை உள்ளவராக இருப்பார், இன்னொரு மாணவன் மொழியியல்ல திறமை உள்ளவராக இருப்பார், இன்னொரு மாணவன் விளையாட்டில் திறமை உள்ளவராக இருப்பார், இன்னொரு மாணவன் பாடுவதில் திறமை உள்ள மாணவராக இருப்பார். உண்மையில சரியான கல்வி முறைமையானது ஒவ்வொரு மாணவனதும் தனிப்பட்ட திறமைகளை கண்டறிந்து அந்த தனிப்பட்ட திறமைகளை விருத்தி செய்கின்ற விதத்திலே எங்களுடைய கல்வி முறைமையானது மாற்றமடைய வேண்டும். 100 வருடங்கள், 150 வருடங்களுக்கு முந்தி இருந்த அதே கல்வி முறையை நாங்கள் பின்பற்றாது எதிர்காலம் நோக்கிய கல்வி முறைமையாக அது இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் இன்னமும் 20 வருடங்களில், 50 வருடங்களில், 100 வருடங்களில் எவ்வாறு இந்த உலகம் காணப்படும், இந்த உலகத்தினுடைய வேலை சூழல் எவ்வாறு காணப்படும், எந்த வகையான வேலைகள் காணப்படும் என்பதை நன்கறிந்து அதற்கேற்ற வகையிலே மாணவர்களை நெறிப்படுத்த வேண்டும், வழிகாட்ட வேண்டும். இவ்வாறான வழிப்படுத்தல்களை, நெறிப்படுத்தல்களை வழங்குவதன் ஊடாக உயர்தரம் முடித்த உடனேயே மாணவர்கள் விரும்புகின்ற ஒரு வேலையிலே சிறப்பு தேர்ச்சியை பெறச் செய்து அவர்கள் உடனேயே வேலை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க முடியும். ஒரு வைத்தியசாலையிலே இருக்கின்ற அனைத்து நோயாளர்களுக்கும் ஒரே விதமான மருந்தை ஒரு மருத்துவர் வழங்க முடியாது. அதே போலதான் பல்வேறு விருப்பங்கள், பல்வேறு கனவுகள், பல்வேறு இலட்சியங்களோடு இருக்கின்ற மாணவர்களை ஒரே விதமாக நாங்கள் கற்பிக்க முடியாது, ஒரே விதமாக அவர்களை நாங்கள் நெறிப்படுத்த முடியாது. பல்வேறு மேற்கத்தைய நாடுகள், உதாரணமாக பின்லாந்து, சுவிட்சர்லாந்து, சிங்கப்பூர் போன்ற நாடுகள் சிறப்பாக மாணவர்களுடைய தனிப்பட்ட திறமைகளை இனங்கண்டு அந்த மாணவர்களை வழிப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையிலே சிறந்த நிலையை அடைவதை உறுதி செய்கின்றது. அந்த மாணவர்களுடைய இளமை பிராயத்தில் இருந்தே அவர்கள் பொருத்தமான ஒரு வேலையை பெற்றுக்கொள்வதை அந்த நாடு, அந்த நாட்டினுடைய அரசாங்கம், அந்த நாட்டினுடைய கல்வி முறைமை வந்து உறுதி செய்கின்றது. அவ்வாறான ஒரு கல்வி முறைமையை இலங்கையில கொண்டு வந்தால்தான் இலங்கையிலிருந்து மாணவர்கள் தொடர்ச்சியாக உயர்தரம் முடித்த பின்னர் வெளிநாடுகளுக்கு செல்வதை தடுத்து நிறுத்த முடியும். இலங்கையிலே ஒரு சிறந்த தொழிலுடன் ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். உண்மையிலே இலங்கையினுடைய கல்வி முறைமையில் இருக்கின்ற பிரச்சனை தான் பல லட்சக்கணக்கான மாணவர்கள் தொடர்ந்து இலங்கையை விட்டு நீங்கி வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான மிக முக்கியமான ஒரு காரணம் என்று சொல்லி சொன்னால் அது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்காது. பின்லாந்து போன்ற நாடுகளில் பாடசாலை நாட்கள் குறைவாகவும் மாணவர்களுடைய புத்தாக்கங்கள், புதிய சிந்தனைகளை உருவாக்குகின்ற கிரியேட்டிவிட்டியோடு தொடர்புடைய செயற்பாடுகள் மற்றும் அதற்குரிய நாட்கள் வந்து அதிகமாகவும் பாடசாலைகளில் காணப்படுது. பல்கலைக்கழகங்கள் சென்று பட்டம் முடித்து வந்த நபர்களே வேலை இல்லாமல் பல வருடங்களாக காத்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இலங்கையில தற்பொழுது காணப்படுகின்றது.
கைத்தொழில் தொடர்பான விடயங்களில், தொழில்நுட்பம் தொடர்பான விடயங்களில் எங்களுடைய மாணவர்களையும் பட்டதாரிகளையும் கூட நாங்கள் நெறிப்படுத்த வேண்டிய, பயிற்சி வழங்க வேண்டிய, அவர்களை தாமாகவே புதிய தொழில்களை உருவாக்கக்கூடிய நபர்களாக மாற்றக்கூடிய ஒரு கல்வி முறைமை இலங்கைக்கு வந்து மிக மிக அவசியம். இன்றைய இந்த 2025ஆம் ஆண்டில் இவ்வகையான ஒரு மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த முடியாமல் போனால் எதிர்காலத்தில் இனிமேல் எப்பொழுதும் இவ்வகையான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று காணப்படுகின்றது. இலங்கையினுடைய அரசாங்கம் இந்த விடயத்தை ஒரு மிக முக்கியமான விடயமாக கருத்தில் எடுத்து இலங்கையினுடைய கல்வி முறைமையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். பல்கலைக்கழகத்துக்கு செல்லாத உயர்தரத்தின் பின் உள்ள மாணவர்களை நெறிப்படுத்துவதற்கு, அவர்களை வளப்படுத்துவதற்கு, அவர்களுக்கு பொருத்தமான வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை வந்து இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இல்லையேல் தொடர்ச்சியாக உயர்தரம் முடித்த மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதை அல்லது சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவதை அல்லது ஒரு வளமற்ற சமூகம் ஒன்று நமது நாட்டிலே உருவாகுவதை தடுக்க முடியாது. உயர்தரத்துக்கு பின்னர் மாணவர்கள் என்ன செய்ய முடியும் என்பதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து இந்த தளத்தில் பதிவு செய்திருக்கிறேன். அந்த வீடியோவில் வந்து நீங்கள் உயர்தரத்துக்கு பிறகு என்ன செய்ய முடியும், குறிப்பாக பல்கலைக்கழகம் கிடைக்காத மாணவர்கள் உயர்தரத்துக்கு பின்னர் என்ன விதமான திறன்களை வளர்த்து கொள்ள முடியும், என்ன விதமான வேலைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை வந்து அந்த காணொலியை பார்ப்பதன் ஊடாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். இலங்கையினுடைய கல்வி முறைமையில இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனைகள் என நீங்கள் கருதுகின்ற பிரச்சனைகளை வந்து இந்த வீடியோவினுடைய கொமெண்ட் பகுதியில் பதிவு செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.